Gokul C A யூனிவர்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற topic M S Swaminathan award for food and peace. தமிழில் வந்து எம்எஸ் சுவாமிநாதன் உணவு மற்றும் அமைதிக்கான சர்வதேச விருது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான விருது, முதல் விருது. ஏன்னா இந்த விருது இந்த வருஷம்தான் இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எம்எஸ் சுவாமிநாதன் இவர் யாருன்னு தெரியும், ஃபாதர் ஆஃப் கிரீன் ரெவல்யூஷன், இந்தியாவில் பசுமை புரட்சியோட தந்தை. இவர் பிறந்தது செவன் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் இவர் வந்து பிறந்திருப்பார். இவர் இறந்தது இருபத்தி எட்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இவர் இறந்ததுக்கப்புறம் மத்திய அரசு இவரை அங்கீகரிச்சிருப்பாங்க. இந்திய நாட்டில் குடிமக்களுக்கான மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருதை இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன பண்ணியிருப்பாங்க, அறிவிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இந்த விருது எம்எஸ் சுவாமிநாதன் இவர் பிறந்து நூற்றாண்டை முன்னிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்தியாவில் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போ இது இதோடைய முதல் விருது எந்த நாளில் வந்து கொடுத்துருக்காங்கன்னா செவன் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா டெல்லியில் வச்சு. யார் இந்த விருது வழங்கியிருக்காருன்னா இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்த விருது எப்படி வந்துச்சு? அதாவது இந்த மூன்றாம் உலக நாடுகளைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் இருக்காங்களே, இவங்களை வந்து அமெரிக்கா, ஐரோப்பிய உள்ளிட்ட நாடுகள் வந்து இவங்களுக்கு உரிய அங்கீகாரம் வந்து வழங்குறது இல்லை. இந்த ஒரு வருத்தம் வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்த எம்எஸ் சுவாமிநாதன் இவருக்கு இருக்குது. இதை வச்சு தான் இந்த விருதை வந்து இப்போ மத்திய அரசு கொண்டு வந்திருக்காங்க. ப்ளஸ் இவருக்கும் இந்த மாதிரி மூன்றாம் உலக நாடுகளைச் சேர்ந்த விஞ்ஞானிகளுக்கு விருது கொடுக்கணுன்ற ஒரு கோரிக்கை இருந்திருக்கு. இதை வச்சு தான் இவருடைய நூற்றாண்டை வச்சு இந்த விருதை கொண்டு வராங்க. இந்த பாயிண்டை நல்லா ரீட் பண்ணணும். வேளாண் ஆராய்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் தலைச்சிறந்து விளங்கும் மூன்றாம் உலக நாடுகளின், இந்த பாயிண்ட் தான்ப்பா முக்கியம், விஞ்ஞானிகளுக்கு டாக்டர் எம் எஸ் சுவாமிநாதன் பேரில் உணவு மற்றும் அமைதிக்கான சர்வதேச விருது வழங்கப்படுகிறது. ஸோ ரீசன் இதில் மூன்றாம் உலக நாடுகளைச் சேர்ந்த விஞ்ஞானிகளுக்கு மட்டும்தான் இந்த விருது மெயினாக என்ன பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த விருதுக்கான பரிசு தொகை கேட்டால் ருபீஸ் இருபது புள்ளி ஏழு ஐந்து லட்சம். அமெரிக்க டாலரில் சொல்லணும்னா இருபத்தி ஐந்தாயிரம் யூஎஸ் டாலர் வந்து பொதுவாக சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் எந்த அமைப்பு இந்த விருதை வந்து வழங்குறாங்கன்னா எம்எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனம், இங்கிலீஷில் வந்து எம்எஸ் சுவாமிநாதன் ரிசர்ச் ஃபவுண்டேஷன். இதோடைய தலைவர் வந்து சௌமியா சுவாமிநாதன். இதுக்கப்புறம் உலக அறிவியல் அகாடமி இவங்களும் வழங்குறாங்க, வேர்ல்டு அகாடமி ஆஃப் சயின்சஸ். இதுக்கப்புறம் இந்த விருது என்ன ரீசனுக்கு இருக்குன்னு கேட்டாங்கன்னா உணவு மற்றும் அமைதி, இந்த ரெண்டு காரணம் தான். சென்டென்ஸாக சொல்லணும்னா உணவு மற்றும் அமைதிக்காக பாடுபட்ட வளரும் நாடுகளைச் சேர்ந்த விஞ்ஞானிகளின் பங்களிப்புகளை அங்கீகரிக்கும் விதமாக இந்த விருது வழங்கப்படுகிறது. ஃபஸ்ட்டு அவார்டு யார் வாங்கியிருக்கா, இதுதான் கொஸ்டின். அடேமோலா அடான்லே இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கியிருக்காரு. இவர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னா நைஜீரியாவைச் சேர்ந்த ஒரு வேளாண் விஞ்ஞானி. முதல் முறையாக இந்த விருதை வாங்கியிருக்காரு. இந்த நாட்டில் பசியை எதிர்த்து போராடியதற்காக இந்த விருதை இவர் வாங்கியிருக்காரு. அப்போ இவருக்கு இந்த விருதை யார் கொடுத்துருக்கா? இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவ்வளோதான். Thank you.